அரசியலில் அதிகாரம் வேண்டும் என்று தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு உள்ளாட்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இட ஒதுக்கீடு செய்யப்படும் என அறிவிப்பை வெளியிட்டவர் நம் முதல்வர். தமிழ்நாடு என்பது திராவிட மாடல் ஆட்சி. அதே நேரத்திலேயே இந்நாட்டிற்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை நம் முதல்வர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி தொடர தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகள், குழந்தைகள் எதிர்காலம் பாதுகாக்கக்கூடிய வகையிலேயே நம் முதல்வர் தொடர்ந்து உறுதுணையாக செயல்படுவோம் என கோவில்பட்டியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கனிமொழி எம்பி பேச்சு.
கலைஞர் கனவு இல்லத்தின் வழியாக ஆறு பேருக்கான வீடுகள் கட்டப்பட்டு அதற்கான சாவி வழங்கக்கூடிய அந்த நிகழ்வும், அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் நாற்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கும், மோட்டார் பொருத்திய தையல் இயந்திரம் முப்பது பயனாளிகளுக்கும் வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இங்கே அமைச்சர் பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னது போல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பதவி பொறுப்பிற்கு வந்த பிறகு, முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு எல்லோருக்கும் எல்லாம் என்ற அந்த எண்ணத்தோடு, அது விவசாயிகளாக இருக்கட்டும், சகோதரிகளாக இருக்கட்டும், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், தொழில் முனைவாராக இருக்கட்டும், அல்லது பள்ளிக்கும் கல் கல்லூரிக்கும் செல்லக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறக்கூடிய வகையிலே பல்வேறு திட்டங்களை உருவாக்கி அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு திட்டங்களை அவர் தன் கையிலே இருக்கக்கூடிய அந்த துறையின் வழியாக, நேரடியாக தன் பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த துறையின் வழியாக அவர் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையிலே சில நாட்களுக்கு முன்னால் நீண்ட நாள் அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது, ஃப்ரம் சேரிட்டி டு ரைட்ஸ் அப்படின்னு அவங்க தொடர்ந்து முன்னிறுத்தக்கூடிய அரசியல் அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு வேண்டும், அப்பொழுதுதான் எங்களுடைய உரிமைகளை நாங்கள் ஆணித்தரமாக எடுத்து சொல்ல முடியும் என்ற அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உள்ளாட்சிகளிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று தனியாக ஒ- ஒதுக்கீடு செய்யப்படும் என்று ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை, முன்னுதாரணமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி தமிழ்நாடு என்பது திராவிட மாடல் ஆட்சியை, அதே நேரத்திலே இந்த நாட்டிற்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆட்சி தொடர, அதே போல தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகள், தமிழ்நாட்டு பி- இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதுகாக்கக்கூடிய வகையிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் தொடர்ந்து உறுதுணையாக அவருக்கு நாம் அவருடைய வழியிலே அவரை அ- அவரது வழியிலே நிற்கக்கூடியவர்களாக, அவர் அவரை பின்பற்றக்கூடியவர்களாக, நம்முடைய மக்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக நாம் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு, வேண்டிக் கொண்டு உங்கள் அத்தனை.